ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குக்கிங் வீடியோ எதுவும் நம்ம பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு awareness video தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கேஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை பற்றின ஒரு சின்ன awareness video தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு காலையிலே எழுந்திரிச்சு எல்லா லேடிஸுமே வீட்டில் வந்து காஃபி போடுறதுக்கு தான் நேராக கிச்சனுக்குள்ளே தான் வரும். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு கிச்சனில் உள்ள ஜன்னல் ப்ளஸ் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே வேறு எக்ஸ்ட்ரா கதவுகள், அதாவது பேக் சைடில் கதவு இருந்தால் அதையும் திறந்து வச்சுக்கிடலாம். பால்கனி இருக்கவங்க வந்து பால்கனி கதவை வந்து திறந்து வச்சுக்கிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு திறந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வழக்கம் போல் நீங்கள் சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதுக்காக லைட்டரை எடுத்திருப்போம். ஸ்டவ்வை ஆனில் வச்சுக்கிட்டே லைட்டரை வந்து பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்போம். சில சமயத்தில் பார்த்திங்கன்னா லைட்டரில் ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா லைட்டர் வந்து டக்குன்னு வந்து நமக்கு ஃபயரை ஏற்படுத்தி கொடுக்காது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பு தான் எரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பு எரியிற வரைக்கும் பட்டு பட்டுன்னு லைட்டரை டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது திடீர்னு லைட்டர் அடிச்சுது அப்படின்னா அந்த நம்ம வந்து அந்த பர்னர் வழியே கேஸ் லீக் ஆகும். பர்னர் வழியாக கேஸ் லீக் ஆகும்போது டப்புன்னு நம்ம முகத்தில் வந்து ஃபயர் வந்து அடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ காலையில் டைமில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டே ஆஃபீஸ்க்கு அனுப்பி விடணும், பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும். அந்த அவசரத்தில் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து நிறைய பேர் வீட்டில் நடக்கும். ஸோ ஸ்டவ் பற்ற மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டரை போட்டு பட்டு பட்டு நீங்கள் அடிக்கிறத நிறுத்திட்டு ஒரு ரெண்டு ட்ரிப் அடித்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்டவ் ஆன் ஆகலையா உடனே வந்து தீக்குச்சியை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்காக பற்ற வைக்கணுங்கிறதுக்காக ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு தான் லைட்டரை வச்சு ஆன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்ம வந்து அது ஆன் ஆகலை அப்படின்ட்டு அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணாமையே தீப்பெட்டியை தேட ஆரம்பிச்சிருவோம். நம்ம மறந்து போயிட்டு கிச்சன் மேடையில் வந்து தீப்பெட்டி இல்லை அப்படின்னா நம்ம விளக்கு சைடில் வேறு எங்கேயாவது வந்து பூஜை ரூமில் எங்கேயாவது வச்சுருப்போம். அங்கே போயிட்டு தீப்பெட்டி இருக்கான்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு போவோம். நம்ம இங்கே ஆன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தப்பு செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் வந்து லைட்டர் ஆன் பண்ணல தீப்பெட்டியை தேட போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து இன்றைக்கி நடந்ததுனால தான் இன்றைக்கி ஒரு பெண்ணுக்கு வந்து உயிர் பலியே ஏற்பட்டிருக்கு ஒரு இடத்துல. ஸோ அந்த பெண்ணு பார்த்திங்கன்னா லைட்டரை வச்சு ஆன் பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி இப்போ சொன்னேன் இல்லை, இதே தப்பை தான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. லைட்டரை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்காங்க. ஸ்டவ் ஆன் ஆகலை அப்படின்னோடனே தீப்பெட்டியை தேட போயிட்டாங்க. இந்த கேப்பில் வந்து கேஸ் எல்லாமே லீக் ஆகி வெளியே போயிருக்கு. அப்புறம் தீப்பெட்டி எடுத்து வச்சு அவங்க பற்றம்போது சேரீலாம் ஃபுல்லாக அந்த கேஸ் வந்து பட்டு ஃபுல்லாக ஃபயர் ஆயிடுச்சு அவங்க மேலே. இதை காப்பாற்ற வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண் வந்து பாவம் உயிர் இழந்துட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க வேறு இருக்காங்க. இது பார்த்த உடனே இந்த நியூஸை கேட்டோடனே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம சேனல் மூலமாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் சின்ன ஒரு awareness video மாதிரி போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு gas cylinder அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரேராக தான் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே அடுப்பு இருக்கும், விறகடுப்பு வச்சு தான் எல்லாமே செய்வாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஹோட்டல்லையும் சரி வீடுகள்லேயும் சரி மோஸ்ட்லி ரொம்ப ஜாஸ்தியாக வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ பார்த்திங்கன்னா அதை வந்து ரொம்ப சேஃபாக நம்ம யூஸ் பண்ணணும். கேஸ் சிலிண்டரில் வந்து லைட்டாக லீக் ஆச்சு அப்படின்னா கூட கேஸ் ஏஜென்சிக்கு வந்து உடனே நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உடனே வந்து அவங்க செக் பண்ணி கொடுப்பாங்க. கீழே வந்து ரெகுலேட்டரை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கேஸ் ஏஜென்சிக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா பால் அடுப்பில் வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஃபோன் அடிக்கும், அப்படி இல்லைன்னா யாராவது கூப்பிடுவாங்க. அந்த டைமில் பால் அடுப்பில் வச்சுட்டு மறந்து போயிடுவாங்க. பால் பொங்கி ஸ்டவ் ஃபுல்லாக பர்னர் ஃபுல்லாக பால் சிந்திரும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வும் ஆஃப் ஆயிரும். ஃப்ளேம் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா பால் வந்து சிந்தி பர்னர் ஆஃப் ஆயிரும். ஸ்டவ் வந்து நம்ம ஆன் பண்ணி வச்சுருப்போம்ல, அதே ஸ்டேஜில் அப்படி இருக்கும். கேஸ் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். இந்த டைமில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். பால் அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா உடனே ஆஃப் பண்ணிவிட்டு, பொங்கின பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற வேலையை பாருங்கள். ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும் நம்ம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விபத்துகள்லேருந்து நம்மளை நம்ம வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் சமைச்சு முடித்த பிறகும் சரி, இல்லைன்னா மதியம் சமைச்சு முடித்த பிறகும் சரி, கேஸில் ரெகுலேட்டரை வந்து கீழே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் மற்ற வேலையை பாருங்கள். அதே மாதிரி நைட் நீங்கள் சமைச்சது பிறகு முக்கியமாக கீழே ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க. ஏன்னா வந்து நைட் டைமில் வந்து நம்ம ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணல அப்படின்னா நம்ம லாங் டைம் நம்ம எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்குவோம். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணலைன்னா கேஸ் லீக் ஆகிறது கூட நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நைட்டு தூங்கும்போதும் நீங்கள் கண்டிப்பாக ரெகுலேட்டரை கீழே ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நான் எப்போவுமே க எங்கள் வீட்டில் பர்சனலாக நான் சொல்கிறேன். நான் எப்போவுமே காலையில் சமைச்ச பிறகும் சரி, மதியானம் சமைச்ச பிறகும் சரி, கீழே ரெகுலேட்டரை மட்டும் ஆஃப் பண்ணுறதுக்கு மறக்கவே மாட்டேன். நான் பக்கத்தில் எங்கேயாவது வெளியே வெளியாக போகிறேன் அப்படின்னா வரதுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கூட நான் கீழே கேஸ் ஸ்டவ்வை நான் எப்போவும் ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். கீழே ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். இது வந்து நான் உங்கள் வீடியோக்காக சொல்கிறேன். நான் நிஜமாவே எங்கள் வீட்டில் வந்து நான் வெளியே எங்கேயும் போனால் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகணுன்னா கூட நான் கீழே கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களும் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த நியூஸ் வந்து நான் கேள்விப்பட்டேன், டிவியில் வந்து பார்த்தேன். ஏன்னா வந்து அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா லைட்டரை வச்சு நீ ஆன் பண்ணியிருக்காங்க. லைட்டர் ஆன் ஆகலை அப்படின்னோடனே தீப்பெட்டி வந்து கிச்சனில் இல்லைன்ட்டு வேறு எங்கேயோ போயிட்டு எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அந்த டைமில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு போயிருக்காங்க. கேஸ் வந்து லீக் ஆகிட்டே இருந்திருக்கு. உடனே தீப்பெட்டியை வச்சு ஆன் பண்ணும்போது டக்குன்னு அவங்களுக்கு வந்து ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிகிட்டே அவங்க போனதுனால தான் இந்த மாதிரி அவங்க விபத்துகள் வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் உஷாராகி அவங்க பர்னரை வந்து அதாவது கேஸ் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்கவே செய்யாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பக்கத்துலேயும் எப்போவுமே ஒரு தீப்பெட்டி வச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டு தீப்பெட்டி வச்சுக்கோங்க. சப்போஸ் நமக்கு வந்து லைட்டர் அடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து தீப்பெட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் தீப்பெட்டியை போயிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு தேட போயிடாதீங்க. ஸோ இதையும் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த awareness video மாதிரி போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.